ஏ மலரு.
மாமா, நான் உள்ள இருக்க தெரியாம வந்துட்டியா?
இல்லை மலரு, தெரிஞ்சே தான் வந்தேன்.
என்ன சொல்றீங்க மாமா?
நீ ரொம்ப நாளாக தனியாக மாட்டுவேன்னு எதிர்பார்த்த, இன்னைக்கு மாட்டிட்ட. விடுவனா?
மாமா வானா, பயமா இருக்கு.
பயப்படாத, உன்னை எனக்கு கடிச்சு போகிறேன். அப்படி இப்படின்னு சந்தோஷமா இருக்கலாம்னு வான்னு தானே கூப்பிட்றேன்.
உங்க காலேஜில் இதை தான் கற்றுக் கொடுக்குறாங்களா? போங்க மாமா, நீங்க ரொம்ப மோசம். உங்ககிட்ட இனிமே பேச மாட்டேன். பேச்சுக்கா.
மயிலே மயிலேனா இறகு போடாது. இனி என் வழியில் போய் தான் உன்னை மடக்கணும். இப்போ மாமனோட ஸ்டைலை பாரு. ம்.
மாமா, இப்படிலாம் பண்ணீங்க சத்தம் போட்டு ஊரை கூட்டிடுவேன்.
ஓ, உனக்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சா? ஒழுங்கு மரியாதை என் கூட வா, இல்லை உனக்கும் அந்த கமலா கதி தான். மலரே, நீ யோசிக்கிறது பார்த்தா சம்மந்தம் தான் போல இருக்கு.
கையாடுறா.
ஏய் ஏண்டி, உனக்கு என்ன பேயா பிடிச்சிருக்கு?
ஆமாண்டா, அதே கமலாதான் இந்த மலரோட உடம்புக்குள்ள இருக்கா. உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
தெரியாம தப்பண்டு கமலா, என்னை ஒன்றும் பண்ணிடாத.
என்ன மாமா, ஓ ஸ்டைல என்கிட்ட கட்டின, இப்ப ஏன் ஸ்டைல பத்தில்ல, நல்லா ஏமாந்துட்டியா?
ம், யாரு? ஏ மலரே, இங்கே வாம்மா. ஏம்மா உள்ள என்ன பண்ணிட்டு இருந்த?
தோப்புக்குள்ள என்ன பண்ணுவாங்க? ஆத்திர அவசரத்துக்கு தான் ஒதுங்குவாங்க.
அதுக்கு தான் அரசாங்கம் வீட்டுக்கு வீடு கழிப்பறை கட்டி கொடுத்துருக்காங்களே, அதில் போக வேண்டியதானே. எத்தனை ஜோக்கர் படம் பார்த்தாலும் நீங்கள் திருந்த மாட்டீங்களா?
ஐயா, அந்த 4 சவர் இருட்டுக்குள்ள உட்காந்தா வர வேண்டியது வராது, வேர்வை தான் வரும்.
ம், வேர்வை தான் வருமா?
பெருசே, என்னதான் இருந்தாலும் இந்த காத்தோட்டமா இருக்கிற தோப்புக்குள்ள உட்கார சுகம் வருமா?
இவ இதுக்கு தான் போனாளா இல்லை வேற எதுக்காவது போனாளா?
இந்த பக்கம் திரும்பிட்ட நைஸா நடுகிற வேண்டியதான்.
ம் ம் ஆ, ஒன்றும் புரியலையே. ஆ, ம், இவ இங்கேருந்து போகிறா, அவன் அங்கேருந்து போகிறான். என்னவா இருக்கும்?
ஏண்டியம்மா, உங்க அம்மா அவ தம்பி தனசேகரன் கையில பிடிச்சிருக்கான்னு ஆசைப்படுறா. அவனோ பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கான். அவனுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து வச்சிருந்தான்னா யாருங்கண்டா?
உன் வாயில பெனாயில ஊத்த, இந்த வாயில நல்ல பேச்சே வராதா? உன் ஊத்தவை வச்சுட்டு சும்மா கெட.
இப்ப என்னடி அம்மா சொல்லிவிட்ட? இப்படி உனக்கு மூக்குக்கு மேல வருது.
உன்கிட்ட போய் உட்கார்ந்த பாரு, என்ன சொல்லணும்?
பாப்பா, இதுக்கு போய் இப்படி கோச்சுக்கிட்டு போறா பாரு. பாடி.
இது மலருக்கு, இது நீங்க சாப்பிடுங்க அத்தா.
சரிம்மா சரிம்மா.
என்னத்தா என் பொண்ணு உங்களை ஏதாவது சொல்லிட்டு போறாளா?
எதுக்குமா இதெல்லாம்?
அவன் மாமனை பத்தி யாரு தப்பா பேசினாலும் இப்படிதான் அத்தா கோவப்படுறா. நீ ஒன்றும் கோச்சிக்காத அத்தா, சாப்பிடாத்தா.
இந்த காலத்து பொண்ணுங்க சேலை கட்ட சொன்னா டென்ஷன் ஆகுறாங்க, செல்போன்ல டவர் கிடைக்கலனா டென்ஷன் ஆகுறாங்க. ஆனா உன் பொண்ணு அழகா சேலை கட்டி வந்து நிக்கிறா. ஆஹா மகராசி, நீ நல்லா இருக்கணுமா.
நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு ஏன் அத்தா இப்படி சங்கோச்சப்படுறீங்க?
ஏண்டியம்மா, உன் நாத்தனார் பையன் மில்ட்ரி மதன், அவன் உன் தம்பி தனசேகரனுக்கு போட்டியா வந்துட்டானா என்ன பண்ண போற?
ம். ஆ, அவனுக்கு என்ன போட்டியா? என்ன போட்டி ஆனாலும் சரி, என் பொண்ணு என் தம்பிக்கு தான்.
அப்படி போடு.
ஆமா, உன் பேத்தி மலர என்ன பண்ண போற?
நான் என்ன பண்ண போறேன்? மலரு குழந்தையா இருக்கும்போது அவ அம்மா இன்னொருத்தரோட ஓடி போயிட்டா. அந்த அவமானம் தாங்காம என் மகன் தூக்கு போட்டு செத்து போயிட்டாம்மா.
அட என்ன ஆத்தா, ஏதோ நடந்தது நடந்து போச்சு, அதுக்கு இப்ப அழுது என்ன ஆக போகுது? அழாம சாப்பிடாத்தா.
என் பேத்தியை வளர்த்ததே பெரும்பாடு, அவளுக்குன்னு ஒரு ஏழைப்பாள கிடைக்காமையா போயிருவான்.
கவலைப்படாதாத்தா, மலருக்கு இருக்கிற குணத்துக்கும் அழகுக்கும் ஒரு நல்ல மாப்பிள்ளை அவளுக்கு அமையும்.
என்னமோ நீ சொல்றது நல்லா தான் இருக்கு. அப்படி கிடைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.